நான் இன்றைக்கி ரொம்ப பேசிக்கான ஒரு லன்ச் ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான lemon rice. So இது எப்படி பண்ணுறதுன்னா நான் எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸோடவே சொல்கிறேன். நான் வந்து ஆஷ்வில்ல பொன்னி பாயில்ட் ரைஸ் இங்கே யுரேஷியா சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டேன். அந்த பொன்னி பாயில்ட் ரைஸ் 250 கிராம்ஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு நான் வந்து ஒரு 1 3/4 டம்ளர் ஆஃப் வாட்டர் போட்டு குக்கரில் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கணும். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா ஃப்ரை ஆகணும். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், ரெட் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் க்ரீன் சில்லிஸ் ஒரு 3 க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா கார்லிக் வந்து ஒரு 4-5 நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு கார்லிக் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கார்லிக் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இதுக்கப்புறம் இதை சிம் பண்ணிவிட்டு நல்லா சிம் இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா நான் சாதத்துலேயே உப்பு போட்டிருக்கேன், ரைஸ்லேயே உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுறணும். இது செய்யும் போது கண்டிப்பாக வந்து ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. ஏன்னா பொடி எப்போவுமே நம்ம சூட்டில் ஸ்டவ் ஆனாக இருக்கும்போதே போட்டால் பொடி தீஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடி போட்டுறணும். அந்த சூட்லேயே வந்து பொடி நல்லா ஃப்ரை ஆகிடும். கொஞ்சம் அந்த பச்சை வாசம் மட்டும் போனால் போதும். அது போன அப்புறமா நம்மளோட ரைஸ் வச்சுருக்கிற ரைஸை எடுத்து ஆட் பண்ணி அதில் வந்து நான் ஆல்டியில் இருக்கிற லெமன் ஒரு மீடியம் சைஸ்டு லெமன், இது வந்து நான் 1 lemon and half lemon use பண்ணிக்கிட்டேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா எல்லா ரைஸ்லேயும் வந்து கலர் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு 1 ஹவருக்கு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். எப்போவுமே lemon rice, புளி சாதம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 1 hour 2 hour முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அது வந்து அந்த எசன்ஸ் ரைஸ் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்போ தான் அதோட ஃபுல் டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், இதான் என்னோடய ரெசிபி.